எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போதுமே.
ஹலோ சரோஜா,
என்னம்மா நீ எப்படிம்மா இருக்கா? இத்தனை நாள் எதுக்கு போன் போடவே இல்லை? தங்கச்சி எப்படி இருக்கா?
அவ நல்லதா இருக்கா. நீனு எனக்கு போன் பண்ணவே இல்லையா? ரெண்டு நாளா போன்ல பேலன்ஸ் இல்லல, அதனால தான் உனக்கு போன் போடல. நீயாவது போன் போடுவா போன் போடுவான்னு எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். உன்கிட்ட இருந்து போன் வரல. அதான் அன்னைக்கு மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க போலாமேன்னு போனேன். அப்படியே அந்த பக்கத்துல இருந்த கடையில ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன் பாத்துக்க. சரி, உன் புருஷன் எங்க இருக்காவே?
என் புருஷனே எங்கேயாவது பிசினஸ் பிசினஸ்னு பேப்பாவ. அதான் அந்த பில்டிங் கான்ட்ராக்ட்னு சுத்திக்கிட்டு இருக்காவன்னு சொன்னேன்ல.
ஏலா, நீ உன் புருஷனை உன் கைக்குள்ள வை கைக்குள்ள வைன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கேன்.
எம்மா அவர் எப்படி என் கைக்குள்ளே வைக்க முடியும்? அவரு பெருசா இருக்காரு, என் கையில ஒரு பானை கூட வைக்க முடியல. நீ என்னைய உன்னைய மாதிரியே பெத்து விட்டுட்டா. சும்மா இருமா, காமெடி பண்ணாம எதுக்கு போன் பண்ண?
ஏலா, நீ ஒரு சரியான சுவாக்கரு. உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புருஷனை கைக்குள்ள வைக்க தெரியலையே.
எதுக்குமே இப்படி சொல்லியா?
பிறவு என்னத்தெல்லாம் சொல்ல? நான் இன்னைக்கு புண்ணாக்கு வாங்க போறேன், உன் புருஷன் பைக்ல ஒருத்தையே ஏத்திட்டு போய்கிட்டு இருக்காரு. நீ இப்படி அவரை கூறு கட்டத்தனமா விட்டுட்டு தோட்டம் தோட்டம்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க போல்க. அந்த மனுஷன் வேற ஒருத்தி பின்னாடி பேர போறாரு, பாத்துக்கலாம். அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், உனக்கு கெடுதலா சொல்லுவேன்.
ஏம்மா என்னம்மா சொல்லியா? என் புருஷனா?
உன் புருஷன் தாளா வேற என் புருஷனை போவான். அவன் போய் ரொம்ப நாள் ஆச்சு. என்னை இப்படி அல்லாட விட்டுட்டு போயிட்டான். நீனும் அப்படி விட்டுட்டு இருந்துடாதேன்னு தான் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன் புருஷன் வண்டியில ஒருத்தி இருந்ததை என் கண்ணால பார்த்தேன். மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு கூப்பிட கூட எட்டி கூட பார்க்காம போயிட்டாரு. அதனால உனக்கு சொல்லி சரோஜா கேட்டுக்க, உஷாரா இருந்துக்க. மாப்பிள்ளை விட்டுறாத, அப்புறம் கையில பிடிக்க முடியாது. என்னொருத்திய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவ? அப்புறம் நீ உன் பிள்ளையும் கூட்டிட்டு இங்கதான் வந்து உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கலாம், பாத்துக்க. நானே என்ன உன் தங்கச்சி கருத்துக்க முடியாம முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். உன்னையும் என் தலையில தூக்கி சமக்கிற மாதிரி ஆக்கி விடாத. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீ என்னடான்னு அவரை யாருக்கோ விட்டு கொடுத்துட்டு இப்படி உட்கார்ந்துருப்பான்னு நினைக்கல.
ஏம்மா என் புருஷன் அப்படி ஒண்ணும் கிடையாது. தங்கத்திலையும் தங்கம், சொக்க தங்கம். என்னையவே ஒரு தடவைக்கு மேல ரெண்டாவது எட்டியே பார்க்க மாட்டாரு.
ஆ, இப்ப தெரியுதுல்ல? உன்னை எட்டி பார்க்காம இருக்கும்போதே நீ சந்தேகப்பட்டிருக்கணும். இப்படி என்னை எட்டி பார்க்கல தங்கமான புருஷன் நினைச்சிட்டு விட்டுட்டு உட்கார்ந்துருந்தியோ? நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க சரோஜா? இப்பயாவது அம்மா சொல்லியது கேளு. அவர் வந்தாருன்னா யார வண்டியில கூட்டிட்டு போனி, எங்க அம்மா கூட கூட கேட்காம பண்ணிடலாமே எதுக்குன்னு கேளு. அப்பதான் அவருக்கு அத்தை பார்த்திருக்காவளேன்னு தெரியும். அவர் என்ன சொல்லியாருன்னு கேட்டுட்டு எனக்கு போன போடு. நான் வைக்க இந்த மாடு கத்திக்கிட்டு இருக்கு, தண்ணி வைக்க போறேன்.
அம்மைக்கு கொஞ்சம் கூட விவரமே இல்ல, நாட்டு நடப்பு தெரியல. உடனே என் புருஷனை குறை சொல்லியே வந்துருவா. அவர் என்னை தவிர ஒரு பொண்ணை நிமிந்து பார்க்க மாட்டாரு, என்னையவே நிமிந்து பார்க்க மாட்டேங்காரு. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்க மனுஷன் என்ன சண்டைக்கு விட முடியுமா? வயசாகி போச்சு இல்ல, கண்ணு தெரியலன்னு நினைக்கேன். யாரையோ பார்த்துட்டு என் புருஷன் என் புருஷன் சொல்லுவா. இவ சொல்லியே கேட்டு நான் சண்டைக்கு விட்டேன்னு அந்த கிழவியை கொண்டே ஏத்துவிடும். இன்னைக்கு அவர் வரட்டும், அவர்கிட்ட போனை போட்டு கொடுத்து அம்மட்டே பேச சொல்லிடுவோம். இல்லைன்னா இப்படியே பேசி வச்சு என்னையும் நம்ப வச்சு விடுவா.
ஏக்கா புடலங்காய் இதுல போடட்டுமா? ஆ போட்டுட்டு போ குஷ்பு, நான் எடுத்து அடுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா அங்க பாத்தியா, ஒரு ஒருத்தன் நின்னு நின்னு கதை தான் விட்டுட்டு இருக்க, ஒரு வேலையும் செஞ்ச மாதிரி இல்ல. நான் தான் கிடந்து கஷ்டப்பட்டு பறிச்சு பறிச்சு எடுத்துட்டு வாரேன். நீ எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லுக்கா, ஒழுங்கா வேலையை பார்க்க சொல்லு. நம்ம ஒத்தையில செஞ்சு எப்ப வேலை முடிய? பன்னெண்டு மணிக்கெல்லாம் மூடை போட்டு முடிச்சிருங்க. நாவ ரெண்டு மணிக்கு காய்கறி ஏத்ததுக்கு வண்டி வருதான். அப்படியா? அப்ப சின்ன பிள்ளைகளையும் கூப்பிட்டு பறிக்க சொல்லுவோமா? சொல்லுக்கா, எல்லாரையும் பறிக்க சொல்லு. அப்பதானே டக்கு புக்குன்னு மூடை போட்டு அனுப்ப முடியும். நேரம் ஆயிட்டுனா பாதிக்காய் அந்தால கிடந்து போயிடும், அப்புறம் பழுக்க ஆரம்பிச்சிடும். ஆ சரி குஷ்பு, நான் சொல்லி நீ போய் பறிப்போம்.
ஹாய் யாமினி. ஆமா, இங்க என்ன பண்றீங்க எல்லாரும்?
எல்லாரும் புடலங்காய் பறிச்சிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, இதுதான் புடலங்காய் தோட்டமா?
ஏன் உங்களுக்கு கத்திரிக்காய் தோட்டம் மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல, நான் இப்பதான் முதல் தடவையா புடலங்காய் தோட்டத்தெல்லாம் பாக்குறேன்.
அப்படின்னா நீங்க இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஓ அதுவா, சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தேன்.
வேற எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏ யாமினி, உன்னால மட்டும் எப்படி இப்படி எல்லாம் கேள்வி கேட்க முடியுது?
ஏன் கேட்க கூடாது? நல்ல வேலையை விட்டுட்டு எதுக்கு வந்தீங்கன்னு தான் கேட்டேன்.
வேலையை விட அப்பா அம்மா எனக்கு முக்கியம் இல்லையா? சொந்த பந்தங்கள் முக்கியம் இல்லையா? எல்லாத்துக்கும் மேல நீ எனக்கு முக்கியம் இல்லையா? பாயசெல்லாம் வச்சு தந்திருக்க, அங்க இருந்தா எனக்கு யார் தருவாங்க இதெல்லாம்?
ம், நீங்களே செஞ்சு சாப்பிடணும். ஒரு சாப்பாட்டுக்காகவா வேலையை விட்டுட்டு இங்க வந்து கிடக்குறது?
சாப்பாட்டுக்காக மட்டும் இல்லையா யாமினி, இங்க தானே எனக்கு பாசம் கிடைக்குது. அங்க இருந்தா அப்பா அம்மா பாசம் கிடைக்குமா? இல்லனா அத்தை பாசம் தான் கிடைக்குமா? அத்தை பொண்ணுங்க பாசம் தான் கிடைக்குமா? உங்க எல்லாருக்காக தான் நான் இங்க வந்து இருக்கேன் யாமினி.
ஆ சரி சரி, நானும் புடலங்க பறிக்க போறேன்.
சரி, எனக்கும் கத்துக்குடு.
நீங்க வேற யார்ட்டையாவது போய் கேளுங்க.
ஏன் யாமினி, மச்சான் இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன், ஒரு புடலங்கா கூட பறிக்க சொல்லி தர மாட்டியா?
எனக்கு சொல்லிலாம் தர தெரியாது, நான் போறேன்.
ஏய் யாமினி, சொல்லி தரலனாலும் பரவாயில்ல, இங்க வா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
ஆஹா, நான் வரல.
ஏய், நான் உனக்கு மாங்காய் எப்படி பறிக்கணும்னு கத்து தரேன் வா.
மாமா இங்கதான் இருக்கீங்களோ? எனக்கு மாங்காய் பறிக்க சொல்லித்தாங்க மாமா.
மாங்காயே கீழே நின்னே கல்லு விட்டு அடிக்கணும். தோப்புன்னு மாங்காய் கீழே விழுமா, கேட்ச் பிடிச்சுக்கிடணும். ஆனா அந்த கல்லு மட்டும் மண்டையை உடைக்காம தப்பிச்சிடணும்.
மாமா இது மத்தவங்க தோட்டத்துல தெரியாம மாங்காய் பறிக்கும் போது பறிக்கிறது.
திருடி, உனக்கு எல்லாம் தெரியுது.
ஸ்கூல் போகும்போது நாங்க பறிச்சிருக்கோம். இது நம்ம தோட்டம், நம்ம தோட்டத்துல மாங்காய் எப்படி வேணாலும் பறிக்கலாம்.
ம், அப்படியா? அப்படின்னா எனக்கு கத்து கொடுக்குறியா?
ம், வாங்க போவோம்.
வா, அத்தை பொண்ணு அக்கா பொண்ணு மாமா பொண்ணுன்னு அழகழகா சுத்துதுங்க. இனி நம்ம வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். டக்குன்னு ஒண்ணு செலக்ட் பண்ணிடக்கூடாது.
மாமா
ஆ, இதோ வரேம்மா.
மை மைனியோ.
ஆ சொல்லு.
இன்னைக்கு நம்ம வீட்ல பொடலங்கா கூட்டு தானே?
ஆ ஆமா ஆமா.
மைனியோ, எப்பயும் போல பொடலங்கா கூட்டு வைக்காதங்க. இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி போட்டு கறி மசாலா எல்லாம் போட்டு கறி கூட்டு மாதிரி வைங்க மைனியோ. அப்பதான் சாம்பாருக்கு தொட்டு திங்கும் போது ருசியா இருக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் கறி கூட்டாதான் தின்னுக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் உனக்கு பொடலங்காயிலே கறி கூட்டு வாசனை தான் வரணுமா?
அப்பதான் ரெண்டு வாய் சோறு உள்ள போவ மைனியோ.
இல்லனா வெளியே போயிருமா? சாதாரணமா வச்சாலே ரெண்டு பானை சோறு காலியாகுது. இதுல கறி கூட்டா வச்சா எத்தனை பானை காலியாகும்? என்னெல்லாம் போட்டு சமைக்கணும், எப்படி சாப்பிடணும்னு உன்கிட்ட தான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு.
ஓஹோ, இன்னைக்கு டோப்பமெண்ட் மாட்டிக்கிட்டாலோ? நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டே, மாட்டிக்கிட்டு முழிக்கட்டும்.
சின்ன மைனியோ, என்ன இந்த பக்கம்?
ஓ, போட்டு கேட்க வந்தேன்.
என்னது ஒட்டு கேட்க வந்தியா?
இல்ல, குக்கு கூட்டு வைக்க வந்தேன்.
அப்படியா மைனியோ? அப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சு எடுத்துட்டு வந்துருங்க.
ஐயோ, புடலங்கைய கூ கூட்டிட்டு போறதுக்கு வந்தேன்.
என்னது கூட்டிட்டு போறியா?
இல்ல, அது வந்து கூட்டி அள்ளிட்டு போப் போறேன்.
எதையுமே உருப்படியா செஞ்சிடாத. இத சொல்லும் போதே இவ்வளவு திக்கலு. எப்படிதான் வேலை செய்ய போறியோ? அள்ளிட்டு போய் எங்க ரோசா பக்கம் மூட்டை போட்டு இருக்காங்க, வந்து குடு.
சரோஜா, எதுக்கு அங்கங்க நின்னு பேசிட்டு நிக்கிய?
என்னக்கா சொல்றிய?
இல்ல சரோஜா, தங்கச்சி தான் வந்து சொன்னா எல்லாரும் அங்கங்க நின்னு கதை தான் விட்டுட்டு இருக்காவ நீ. அத பாத்துட்டு போலான்னு வந்து அதே மாதிரி மூணு நேரம் கதை தான் விட்டுட்டு நிக்கிறிய. கொஞ்சம் வேகமா வேலை பார்க்கலாம்ல, பன்னெண்டு மணிக்கெல்லாம் மூட்டையை போட்டு முடிக்கணும்னு அவ. ரெண்டு மணிக்கெல்லாம் காயத்துக்கு வண்டி வந்துருமா, அதனால கொஞ்சம் சீக்கிரமா பறிச்சு எடுத்துருவாங்க, மூட்டை போட்டுருவாங்க. அங்கங்க நின்னு கதையை விட்டுட்டு நேரத்தை பார்க்காதங்க.
இங்க ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருந்ததே நான் மட்டும்தான். இங்க கூட்டு வைக்க வந்தவளே கூட்டு வைக்க வந்தவளே விட்டுட்டு என்ன கேள்வி கேட்டு போகுது. ஏய் சிலுப்பா, கூட்டெல்லாம் பிறகு வச்சு சாப்பிட்டுக்கலாம், முதல்ல வேலையை பாரு. ஏ நெட்டச்சி, உன்னையும் தான் சொல்லிட்டு போறாவே. பறிச்சு போட்டதெல்லாம் அள்ளி கொண்டாங்க போட்டுட்டு வா.
ஆ சரி டாப்ஸ்.
சை, மூத்தவனை கட்டி இருக்கேங்கிற மரியாதையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டாப்ஸ் சிப்ஸ் நிக்கிட்டு அள்ளி கொண்டு போட்டுட்டு கதை விடாம வா. ஏய் நீ பாரி.
ஆ பாரிக்கே, என்ன அழகான புடலங்கா, கூட்டு வச்சா நல்லா பஞ்சு பஞ்சியா வெந்துரும்.
ஷோ கடவுளே.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா, இங்க பறிக்காதா வந்திருக்கா எங்க அக்கா. என்னம்மா தங்கச்சி? வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா, இங்க பறிக்காதா வந்திருக்கா எங்க அக்கா. தங்கச்சி புடலங்கா, வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா, இங்க பறிக்காதா வந்திருக்கா எங்க அக்கா.
சை, என்ன காயின்னு தெரியாம பாடிக்கிட்டு போகுது ஒண்ணு. இதுவெல்லாம் எதுக்கு தான் தோட்டத்துக்கு வருதுன்னே தெரியல. அதான் பாசமலர் பேட்டு இல்ல, அப்புறம் என்ன? போடலங்காய பாருங்க.
மைனியோ, வெள்ளரிக்காவை வேணா பறிச்சிட்டு வந்து கூட்டு வைப்போமா?
நாசமா போச்சு இன்னைக்கு காய லாரில ஏத்தன மாட்டான்.
டேய் சூர்யா, வாடா தோட்டத்துக்கு போவோம்.
டேய் கதிர், சுப்பிரமணியன் கூப்பிடுறா.
டேய், நான் என்ன பேச மாட்டியா? சூடு கூப்பிடட்டுமா?
ஏய், ஏன்டா இப்படி பண்ற?
ஏய், என்னடா பண்ண சொல்ற? சூர்யான்னு கூப்பிடுறதுக்கும் பயமா இருக்கு. சுப்பிரமணியங்கிற பேரு வாயிலே வர மாட்டேங்குது. அதான் ரெண்டுத்துக்கும் பொதுவா சூடு போடட்டுமான்னு கேட்டேன்.
நீ நீ வாடா போடானே கூப்பிடுறா.
டேய் உன்னைய லட்சுமணனே தோட்டத்துக்கு கூட்டிட்டு வர சொன்னாராம். வாடா போலாம்.
டேய் கதிர், நீ என் கூட வந்தாச்சுன்னா அப்பாவை யார் பார்த்துப்பாங்க?
டேய் அப்பா இல்லடா, ஐயாடா. எதுக்குடா அவரை அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்க?
சரிடா, ஐயா தான், அவரை யார் பார்த்துப்பாங்க?
லட்சுமி அம்மா தான்டா உன்னைய என்னைய கூட்டிட்டு போக சொன்னாங்க. அதனால ஐயாவை அவங்க பாத்துப்பாங்க, நம்ம தோட்டத்துக்கு போலாம் வா. லேட்டா போனா நானு ஏசுவாரா, வா போலாம்.
ம் சரிடா கதிர்.
படிக்க படிக்க மண்டையிலே ஏறவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கொஸ்டின் மட்டும் எக்ஸாம்ல வந்துச்சு, முட்டை மார்க் தான் வாங்கணும். ஏன் இன்னைக்கு நம்மளுக்கு படிக்கவே முடியல? எல்லாத்துக்கும் அந்த ஐஷு தான் காரணம். அவ தான் வந்து எதை எதையாவது சொல்லி என்னை படிக்க விடாம பண்ணிடுறியா.
இந்த பொண்ணா? இது பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்த பொண்ணாச்சே. இந்த வீடு அப்படின்னா இந்த பொண்ணோட வீடு தானா? ஆமா, இந்த பொண்ணு வாய் பேச மாட்டாங்களே, படிச்சிட்டு இருக்காங்க போல. காதாவது கேக்குமா கேட்காதா?
டேய் என்னடா நின்னுட்டே இருக்க? நடடா.
டேய் கதிர், இந்த பொண்ணு வீடு இதுதானா?
டேய் சூர்யா, அந்த பொண்ணு வீடு எதுவா இருந்தா நம்மளுக்கு என்னடா? வா நம்ம போய் நம்ம வேலையை பாப்போம். ஐயோ இவரா? ஐஷு அப்பவே சொன்னா உன்னை தேடி வீட்டு வாசலுக்கே வந்துருவாருன்னு. அதே மாதிரி வந்துட்டாரு. அவளுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு. நான் கூட அவளதான் தப்பா நினைச்சிட்டேன்.
ஹாய்.
ஐயோ ஹாய்ன்லாம் சொல்றாரு. ம்ஹும், பேசக்கூடாது.
ஏங்க உங்களை தான், நீங்க படிக்கிறீங்களா?
ஐயோ இவர்கிட்ட பேசக்கூடாது, நம்ம உள்ள போயிருவோம்.
என்ன இந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டா? ஒரு சமயம் என்னை பார்த்து பயப்படுதா?
டேய் சூர்யா, இது ஒண்ணும் சிட்டி மாதிரி கிடையாது. கிராமம்டா. இங்க வந்து நின்னுட்டு ஒரு பொண்ணுகிட்ட பேசுனேன்னு வச்சுக்கயே, அவங்க அப்பா அம்மா அருவாளை தூக்கிட்டு வருவாங்க.
ஐயோ என்னடா சொல்ற?
ஆமாடா, உனக்கு எதுக்கு இப்ப அந்த பிள்ளைகிட்ட பேச்சு? அது பாட்டுக்கு படிச்சிட்டு இருக்கு, படிக்க விடுங்கடா. வா நம்ம தோட்டத்துக்கு போவோம்.
இல்லடா, அந்த பொண்ணை எனக்கு தெரியும்.
என்னது தெரிஞ்ச பொண்ணா? பாத்தேன்டா பாத்தேன், நீ கூப்பிட்டோனே மாமான்னு வந்து ஆசையா கட்டி பிடிச்சு நின்னுச்சுல, எல்லாத்தையும் பாத்தேன்டா.
டேய் கதிர்.
பிறகு உன்னை பார்த்த உடனே குதிச்சு விழுந்து ஓடுது. இதுல வேற நீ தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ வேணா அந்த பொண்ணை பார்த்திருப்ப, அந்த பொண்ணு உன்னைய பார்த்த மாதிரி தெரியல. ஏதோ திருடன் வந்துட்டானே உள்ள ஓடி போயிடுச்சு. வாடா போவோம், நேரம் ஆகுது.
ம் சரிடா, வா போலாம்.
என்ன இவரு திடீர்னு வந்து வீட்டு முன்னாடி நின்னுட்டு கூப்பிடுறாரு, பேசுறாரு? யார் இவரு? நம்ம கிட்ட எதுக்காக பேசுறாரு? ஒரே ஒரு தடவை தான் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு இவரை பார்த்தேன், ஒழுங்கா கூட பார்க்கல. அதுக்குள்ள பார்த்தா வாசல்ல வந்து நிக்கிறாரு. ம்ஹும், இனி வீட்டுக்கு வெளியே உட்காந்து படிக்கவே கூடாது. ஐஷு கிட்ட வேற நான் எங்க இருக்கேன் எப்படி இருக்கேன்னு வேற கேட்டிருக்காரு. வீட்டுக்குள்ள வந்துட்டா என்ன பண்றது? முதல்ல கதவை பூட்டி வைக்கணும். சித்தி, ஏ சித்தி, சித்தியோ, என்னவே எதுக்கு இப்படி கூப்பிடுறா? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்ல, இப்ப யார் சொல்லி கூப்பிடா? ம் சரி யாமினி சித்தி.
என்னவே சித்தின்னு சொல்லாத சொல்லிட்டேன்ல, எதுக்கு வாயாம சித்தி சித்தின்னு கூப்பிடியா? நானும் உங்க ஸ்கூல்ல தானே படிக்கேன். பாக்கவியெல்லாம் என்ன நினைப்பாவே? படிக்கும் போதே மாற வச்சுட்டு கூப்பிட்டு தெரியா.
யாழினி சித்தி, சித்திய சித்தின்னு கூடாம பிறவு எப்படி கூடுவாவ?
இவள வந்துட்டாளா? இப்ப நீ ரெண்டு பேரும் சேர்ந்து வாட்ட ஆரம்பிப்பியா? நானே போறேன்.
ஏ சித்தி, ஓட்டுறதுக்கு நீங்க என்ன ஸ்கூட்டியா? உங்களுக்கு தான் மறையும் தெரியல தலையும் தெரியல. நாங்க சொல்லி தந்தாலும் கேட்கவும் மாட்டேங்கிறிய. வாங்க சித்தி, புடலங்க பறிப்போம். எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தா.
நான் அந்த பக்கமா போய் பறிக்க போறேம்மா. உங்களோட கூட எல்லாம் நின்னு என்னால வேலை செய்ய முடியாது. வாயாம சித்தி சித்தின்னு கூப்பிட்டுட்டே இருப்பிய. யாழினி அத்தை? ஏவ அவ்வளவு வளாது பரவாயில்ல, வேற கிளாஸ்ல படிக்காவ, நீ ஏன் கூட தானே படிக்கா? வேற எதுக்கு போய் அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு மானத்தை வாங்கியா? உன்னால என் கூட படிக்கிறவள எல்லாரும் என்னைய அத்தைன்னு கூப்பிடியாள்வே. உங்களால எனக்கு மானமே போகாது. எத்த கோவப்படுறியலோ? பேர் பாத்துக்க.
சித்தி கோவப்படுறியலோ?
போங்கடி.
ஏ சித்தி
இருந்தவே உங்களை எங்க அம்மாட்ட சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, எங்களுக்கு என்ன? சித்திய சித்தின்னு கூடாம வேற எப்படி கூடுவாங்களாம்?
ஏ சத்யா, இவ எதுக்கு அத்தைன்னு கூப்பிட்டா கோவப்படியா?
நாங்க எல்லாரும் சித்தின்னு கூடியதுக்கே கோவப்படியா? நீ அத்தன்னு கூப்பிட்டா கோவப்படாம கொஞ்சுவாளோ? நீ அவளும் ஒரே கிளாஸ்ல தானே படிக்கிறியா? நீ நான் அவளை பேர் சொல்லி கூப்பிட்டானே?
ம்ஹும், வர சொல்லி தான் கூப்பிட்டேன். சொன்னல பாட்டி ஆசுவாவே.
ஏப இவ மற சொல்றதுக்காக சொல்லல, அவ அப்படி கூப்பிட்டாலே கோபடியல்ல, அதனாலதான் அவளை வெறுப்பேத்துறதுக்காக இப்படி கூப்பிட்டுட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
நீங்களும் மட்டும் எதுக்கு கூப்பிடுறீங்களா? அதுக்கு தானே கூப்பிடுறியா? யாழினி பாவடி, இனி அதே பேர் சொல்லி கூடுவோமா?
ஆஹா, முடியாது முடியாது, எங்களுக்கு சித்தி தான்.
அப்ப சரி, நானும் அத்தன் தான் கூடுவேன். எம்மா, ஏ கொம்மா, என்னம்மா என்னம்மா? எம்மா, என்ன எல்லாரும் சித்தி சித்தின்னு கூப்பிடியாமா? என்ன எதுக்கு இந்த முறையில பெத்து வச்சா? என்னது பெத்து வச்சனா? என்னம்மா சொல்லியா? யார் கூப்பிட்டது நீ? எம்மா, அந்த சத்தியா சுவானியை தான் சொல்லியே. அவளும் பள்ளியோட தான் படிக்காள்வ, நானும் பள்ளியோடத்துல தான் படிக்கேன். எப்ப பாரு சித்தி சித்தின்னு கூப்பிடியாள்வ. அப்புறம் இந்த அனு இருக்காளே, என் கூட தான் படிக்கா. என்னை பார்த்தா அத்தைன்னு கூப்பிடியாம்மா. அவளால எனக்கு அவமானமா இருக்கு. என் ஃப்ரெண்டு வள என்னைய அத்தைன்னு கூப்பிடியாள்வ. நான் என்ன வயசானவளா? எதுக்கு என்னை இந்த மாதிரி வர மாதிரி பெத்தா? ஐயா, இதெல்லாம் கரெக்டா குடுத்து வச்சிருக்காங்கம்மா. அப்படி சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. திடீர்னு பெரிய பெரிய வார்த்தையில பெத்தாக்கு தானே பேசிட்டு கிடக்க. இந்த மாதிரி முறையிலோட சொந்தத்தோட மிரக்கி குடுத்து வச்சிருக்கணுமா, குடுத்து வச்சிருக்கணும். என் வயசுல இருக்கவ நீ அத்தைன்னு கூப்பிடியாமா? எனக்கு எரிச்சலா இருக்கு. இந்த பாருமா நீ அப்படிலாம் எரிச்சல் படக்கூடாது. உரிமையான சொந்தம், அதனால தான் மறை சொல்லி கூடியா. அடுத்தது யாராவது வந்து நீ மறை சொல்லுவாள சொல்லு. எம்மா, இவ்வளவு கூப்பிடுறத பார்த்துட்டு என் ஃப்ரெண்டு நீ கிண்டல் அடிக்காளுவம்மா. அவ்வளவுதானே, நான் டீச்சர்ட்ட வந்து சொல்லிடுறேன். நீ டீச்சர்ட்ட வந்து சொன்னா மொத்த கிளாஸ் எடுமே என்னைய அப்படிதான் கூப்பிடும். நீ ஒண்ணும் வராண்டா எதுவும் சொல்லாத, சும்மா இரு. அவ எல்லாரும் மட்டும் கூப்பிட்டு என்னை இப்படி கூப்பிடாதான்னு சொல்லு. ஏங்கம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா. என்னை கூட தான் பாட்டி பாட்டின்னு கூப்பிடியாவ. நான் சரி, நீ சந்தோஷமா ஒத்துக்கல. முறையெல்லாம் அப்படிதான் இருக்கும். வயசு கம்மி அதிகம்லாம் பார்க்க கூடாது. உன் அக்கா ஏன் கூட அப்படிதான் கூடியாவ. அவளை எதுவும் நினைக்க மாட்டீங்கல்ல? நீ அவள மாதிரி கண்டுக்காம விட்டுமா, ஒரு பிரச்சனையும் இல்ல. போம்மா, நீ வேற ஸ்கூல் நாளையில இருந்து மாத்திச்சு யாரு? அது எப்படி நாளைக்கே மாத்த முடியும்? இவ சின்ன பிள்ளை மாதிரி எதையா சொல்லிட்டு திரிவா. அதில் ஒண்ணு மாத்த முடியுமா? அடுத்த வருஷம் பாப்போம். காலேஜுக்கே போயிருவா, அதுக்கப்புறம் என்ன நடக்குது? சித்தி சித்தி கூட வேற எப்படி கூடுவாவே? கல்யாணம் முடிஞ்சிட்டா எல்லாம் சரியாயிடும். டேய் சூர்யா!